ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin kitchen இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு சூப்பரான முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு வாணல் வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இந்த மாதிரி பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போது நாலு க தக்காளி வந்து கட் பண்ணி அதை கூட சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். நல்லா இப்போது மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போது வீட்டு குழம்பு மிளகாய் தூள் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்க்க போகிறேன். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேன். வேறு எந்த மசாலாவும் நம்ம வந்து சேர்க்க போகிறது கிடையாது. இந்த ஒரு குழம்பு மிளகாய் தூள்லேயே அவ்வளோ சூப்பராக இருக்கும் முட்டை கிரேவி. நீங்கள் கண்டிப்பாக வீட்டு மிள குழம்பு மிளகாய் தூள்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். அதிக மசாலாலாம் சேர்க்காம சூப்பராக ஒரு வீட்டு குழம்பு மிளகாய் தூளில் சூப்பரான ஒரு முட்டை கிரேவி செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இது வந்து கொதி வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்திருக்கு. நம்ம வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் ஒன்று ஒன்றா வந்துட்டு இப்போது கிரேவியில் சேர்த்துடலாம். இப்போது இந்த நம்ம கட் பண்ணி சேர்க்கும்போது நான் இந்த முட்டையில் நல்லா கிரேவி இறங்கி நல்லா சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அப்படியே முழுசாக சேர்க்கும்போது அந்த மாதிரி இருக்காது. பாருங்கள், இப்போ வந்து நம்ம நல்லா கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டி விட தேவையில்ல. இதுக்கு மேலே வந்துட்டு கரண்டி இதில் போட தேவையில்ல. கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் லாஸ்ட்டாக இந்த மாதிரி தூவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். சூப்பரான முட்டை கிரேவி குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டை கிரேவியை சூடான சாதத்தில் இல்லை சப்பாத்தி, பூரி, இந்த மாதிரி பரோட்டா, இந்த மாதிரி எல்லா இதுக்கும் ஒரு சைட் டிஷ்ஷாக இது இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரே மசாலாவில் செஞ்ச இந்த முட்டை கிரேவி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பரான முட்டை கிரேவி நமக்கு ரெடி.